ஆனால் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்த சவர்கருக்கு வீர சவர்கர்னு விளையாடுப்பான். அதை போலவே விடுதலைக்காக போராடாத ஒரு ஆள், தமிழ் சனியன், தமிழ் காட்டுமிராண்டி, தமிழ் என்ன சொல்றது முட்டாள்களின் பாசை, இதையெல்லாம் சொல்லிட்டு இங்கிலீஷ் படி, இங்கிலீஷ் நாகரிகமான மொழின்னா நீ யாருக்கு அடிமை வேலை பார்த்துருக்க? யாருக்கு? பாப்பான் காலை நக்குவதை விட வெள்ளக்காரங்கால நக்கலாம், அவன் சாக்ஸு போட்டிருப்பான்னா இது எப்படி? நல்லா கவனிச்சுக்கிட்டியா? அவனும் விடுதலை வேணாம்ங்கிறான். கோல்வால்கருடைய கோட்பாடு என்ன தெரியுமா? வெள்ளக்காரனை எதிர்த்து போராடாதீர்கள், உங்கள் திறனை சேர்த்து வையுங்கள். விடுதலை பெற்ற நாட்டில் இஸ்லாமியர் கிறிஸ்தவரை எதிர்த்து போராட தாழ்த்தப்பட்டவர்கள் யாரு? தாழ்த்தப்பட்டவர்கள் இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களை எதிர்த்து போராட நமக்கு வலிமை வேண்டும், அதனால் அதை சேமித்து வையுங்கள். இது கோல்வால்கருடைய கோட்பாடு. இங்கே நம்மாலு விடுதலை வேண்டாம், விடுதலை வேண்டாம். வெள்ளக்கார ராணிக்கு கருணை மிகுந்த ராணி அவர்களே, சுதந்திரத்தை எங்களுக்கு கொடுக்காதிய, நீங்களே ஆட்சி செய்யுங்க, நீங்களே ஆட்சி செய்யுங்க, உங்க ஆட்சியில் வாழத்தான் நாங்க விரும்புகிறோம் என்று கடிதம் எழுதிய பெருந்தகை யாருன்னு சொல்லு. ஈவேரான்னு சொல்லி பழகு. வாழ்த்துக்கள். ஏன்னு கேளு, ஏன்னு கேளு. டேய், இந்த நாட்டின் விடுதலைக்கு மாடு இழுக்க திணறுகிற செக்க இழுத்த நம் பாட்டனை வாவூசி என்று தாண்டா சொல்றான். செக்கிழுத்த செம்மல் என்றோ கப்பல் ஓட்டிய தமிழன் வாவூசி என்றவன் சொல்லுவதில்லடா. அயோக்கியா பயலு. பெருந்தலைவர் காமராஜ் பதிகிறதுலடா. காமராஜ் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரடா, முத்துராமலிங்க தேவர். நேர்மையின் நேர் வடிவம் கக்கன் கிடையாதுடா கக்கன். தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகள் கிடையாதுடா, கிடையாது. பெரும் பாவலன் சோமசுந்தர பாரதி கிடையாது. முத்தமிழ் காவலர் கே.ஆ.பி. விஸ்வநாதன் கிடையாது. தமிழ் பேரறிஞன் அண்ணல் தங்க கிடையாது. சிலம்பு செல்வன் ம.பொ.சி கிடையாது. தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் கிடையாது. ஆதித்தனார் ம.பொ.சி அவன் வீட்டு கக்கூஸ் கழுவி முறவாசம் செய்யற மாதிரியே நம்மள பேசுவான். ஆனா இவரை தந்தை பெரியார். டேய், ஒரு காலம் வருது, விரட்டி விரட்டி வெளுக்கிற காலம் வருது. நீ தொலைக்காட்சியில தந்தை பெரியார், எங்க தலைவரை திரு பிரபாகரன். உனக்கு நக்கல் தானே, நக்கல் தானே தம்பி. சரியாக இன்னும் 1.5 ஆண்டுகள், 1.5 ஆண்டுகள், 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்று கிளர்ந்தழுகிற தமிழ் தேசிய பிள்ளைகள்கிட்ட தம்பி நீ என்கிட்ட தப்பிக்கவே முடியாது தம்பி, தப்பிக்கவே முடியாது. ஏன்? 800 ஆண்டுகளா என் இனம் தாங்கி வந்த வலி, வேதனை, காயம், கவலை, கனவு எல்லாத்தையும் தூக்கி நிற்கிற பிள்ளைகள் இங்கே நிற்கிறவன் நீ தப்பிக்கவே முடியாது. பேச சொல்லு பாப்போம், இல்லைன்னு சொல்ல சொல்லு. விடுதலை வேண்டாம், விடுதலை வருகிற நாளை கருப்பு கொடி காட்டி கருப்பு தினம் என்று பேசியவர். தேவைங்கிற மாதிரி ஒரு அயோக்கிய பேரை நீ பார்த்திருக்கியாடா? சட்டத்தை சட்ட நகலை எரிப்பவர்கள் சட்டசபை தேர்தலில் எப்படி போட்டியிட முடியும்? இது யாரு? பெரியார். நவம்பர் 26 சட்ட நகலை எரித்த நாள். இது யாரு? பெரியார். ஏன் சாதி ஒழிப்பு நாள், அரசியல் சாசனத்தை பெரியார் எரித்த நாள் என்று நவம்பர் 26 இந்த திராவிட திருட்டு திருவாளர்கள் கொண்டாடுகிறார்கள். காரணம், அன்று என் உயிர் தலைவன் தமிழ் தேசிய இனத்தின் எழுச்சி மிகுந்த புரட்சி மிகுந்த அடையாளமாக இருக்கிற எங்கள் தலைவன் பிறந்த நாளை தமிழ் தேசிய இன பிள்ளைகள் கொண்டாடுகிறார்கள். அதை திசை திருப்ப அந்த நாளை சட்டநகல் எரிப்பு நாள், சாதி ஒழிப்பு நாள் என்று கொண்டாடுகிறார்கள் என்றால் எப்படி? சட்ட நகலை எரிப்பது ஒன்று, அது ஒரு பெரியார். சட்ட நகலை எரித்தவர்கள் எப்படி சட்டசபையிலே போட்டியிடலாம்? இது ஒரு பெரியார். இப்போ கேள்வி வருது, இதுல எந்த பெரியார்? உங்கள் தந்தை பெரியார். எந்த பெரியார்? எப்படி பதில் இருக்கா? ஏய், RSS கோட்பாடு, பிஜேபி கோட்பாடு சொல்றான். ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே இனம். இதானடா, இதானே. இந்த ஒரே தேர்தல் வரும்போது இந்த பெருமக்கள் குதிக்கிறது என்ன? ஒரே நாடு ஒரே தேர்தல். ஐயோ, இது அதிபர் ஆட்சிக்கு இட்டு செல்கிறது, இது ஜனநாயகத்தை படுகொலை செய்கிறது. இந்த ஜனநாயக படுகொலையை, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை தமிழகத்தில் முதன் முதலாக ஆதரித்து பேசிய பெருந்தகை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் தலைவர், இந்நாள் தலைவருடைய தந்தையார் ஐயா கருணாநிதி அவர்கள்.
தேவையற்ற செலவை குறைப்பதற்காக ஒரே நாடு ஒரே தேர்தலை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழுவிலே கூட்டி நாங்கள் ஒரு தீர்மானத்தை போற்று பிரதமர் அம்மையார் இந்திரா காந்தி அவர்களிடத்திலே சமர்ப்பி இருக்கு. டே வலையொலியில தட்டிப்பாரு. 1971 பெருந்தகை பேசியது இருக்கிறா. இன்றைக்கு இவர் அது வந்து ஜனநாயக படுகொலை, அது அதிபர் ஆட்சி கிட்டு செல்லும். இதையே RSS கோட்பாடு, ஒரே மொழி இந்தி, ஒரே நாடு இந்திய, ஒரே மதம் இந்து மதம். இதையே கோட்பாட்டை உன்னால் நம்ப முடியாதாடா? நீ சொல்ற சோ கால்டு பெரியார்ரா, இவே ராமசாமி பெரியார். இந்த நாடு வளர்ச்சி அடையாமல் இந்த நாடு இருப்பதற்கு காரணம், இந்த நாடு நன்றாக வளர வேண்டும் என்றால் ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே இனம், ஒரே கட்சி, ஒரே தேர்தல், ஒரே மதம் என்று இருக்க வேண்டும் என்று எழுதுனது இருக்கு. எவனாவது ஆதாரங்களும் காட்டு. இப்ப யாரு RSS, யாரு பிஜேபி பி டீம் பெருமக்களை? ஏய் பதில் சொல்லு. ஆவுன்னா கத்திர, ஆவுன்னா பேசிடுது. ஆவுன்னா பிஜேபியின் பி டீம் ஏன் நாம் தமிழர் கட்சியின் சீமானும்? அப்ப பி டீம் நான் ஏ டீம் ஒன்று இருக்குல்ல, யாரு? எப்படி இங்க ஒழிக்கணும்டா அவங்கள, ஒழிக்கணும். நேரம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சா? ஏ அதுக்கு பயப்பில்லை, நாளைக்கு கூட்டத்துக்கு தரமாட்டாங்க. அதான் இது 7:30 மணிக்கு மேடை ஓட விட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பேசி. இப்போ இதில் என்ன நீங்கள் கவனிச்சுக்கணும்னா, என்ன சொல்றாரு, நாம் தமிழர் கட்சியிலிருந்து கொஞ்சம் பேர் விலகி போய் திமுகவில் சேர்றாங்க. அதை திமுகல இருந்தே கொஞ்சம் பேரை சேர்த்து நிறைய பேர் சேர்றாங்கன்னு காட்டுறாங்க. காட்டிட்டு போட்டோம். ஆனால் எந்த கட்சியிலிருந்து விலகி வந்து சேர்ந்தார்கள்னு சொல்ல முடியல. ஏன்? நாம் தமிழர் என்று பெயரை உச்சரிக்கவே பயம். இவங்க எப்படி தெரியுமில்ல, தமிழா இன உணர்வு கொள். இவங்க தான் தமிழர் இன உணர்வு கொள்ளும் போது ஆளை தேடி தேடி கொள். இதுதான் இவங்க கோட்பாடு. இப்போ கண்டவர்களெல்லாம் எப்படி கண்டவர்களெல்லாம் நம்மை எதிர்க்கிறார்கள், விமர்சிக்கிறார்கள். யார் பேசியிருக்கா? மாண்புமிகு நம்ம ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். கண்டவர்கள் யார்? நாம தான். எதை கண்டவர்கள்? எதை கண்டவர்கள்? கணக்கில்லாத இவர்கள் ஊழலை, கணக்கில்லாத இவர்கள் லஞ்சத்தை, கேடுகட்ட முறைகட்ட இவர்கள் ஆட்சியை, அதையெல்லாம் கண்டவர்கள். கண் முன்னே நம் மண்ணின் வளத்தை திருடி திருடி வித்து கொண்டிருக்கிற இவர்களின் கொடுஞ்செயலை கண்டவர்கள். கச்சத்தீவை எடுத்து கொடுக்கும் போது கைகட்டி பதவிக்காக நின்றவர்கள், அதை கண்டவர்கள். காவிரி நதிநீர் உரிமையை நம் கண்முன்னே பறிகொடுத்து நின்றவர்கள், அதை கண்டவர்கள். கடலுக்குள்ளே 850 மீனவர்களை சுட்டுக் கொல்லும் போது வேடிக்கை பார்த்து நின்றார்கள், அதை கண்டவர்கள். தமிழர்கள் தாழ்நிலை இழிநிலை அடைந்து 1000 500க்கு கையேந்துகிற நிலைக்கு தள்ளப்பட்டதை பார்த்தவர்கள், கண்டவர்கள். கடைசியாக கண்முன்னே இன விடுதலைக்கு போராடிய நம் உயிர் சொந்தங்கள் லட்சக்கணக்கான மக்களை கொன்றவர்கள், கூட நின்றவர்கள், அதை கண்டவர்கள் நாம். அதனால் இவர்களை எதிர்க்கிறோம், விமர்சிக்கிறோம், பேசுகிறோம்.